ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமியோட அப்டேட்டு பயங்கரமாக வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். திருப்பதிக்கு வந்து ரசிகர்கள் மீட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தியிருக்காங்க போல். அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு தெரிய வருது. நிறைய சீரியல் ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து போயிருக்காங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான விஷயம் வந்து நடந்திருக்குங்க. சுவாமி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, ரொம்பவே நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ஒன்றுமே புரியல, தெலுங்குல பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து க்ரௌடு பயங்கரம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பேசுகிறாங்க எது பேசுகிறாங்கன்னு நமக்கு வந்து கேட்க முடியல. ஆனால் அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக வந்து ரசிகர்கள் வெள்ளத்தில் வந்து நம்ம சுவாமி வந்து தத்தளிச்சிட்டு இருந்தார், மிதந்துட்டு இருந்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபேன்ஸ் வந்து நேத்திக்கு நைட்டே வந்து இந்த ஃபோ ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு போல் இருக்கு. அதை வந்து அவங்க வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. அவ்வளோ அழகான ஒரு விஷயமா நம்ம சுவாமிக்கு வந்து நடந்திருக்கு. சுவாமி ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக சந்தோஷமாக பயங்கர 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 சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அந்தளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு அப்டேட்டு நம்ம சுவாமி கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய நிறைய ஃபேன்ஸ் மீட் வந்து நடக்குது இல்லையா? இப்போ நம்ம மகாநதிக்கு நடந்தது, இப்போ வந்து தெலுங்குல வந்து சுவாமி ப்ராஜெக்ட்டுக்கு நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.